வணக்கம். பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 31 வயதுடைய நபர் ஒருவரை மேல் மாகாண தெற்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். ஹோமாகம கலவிலவத்த பகுதியில் 5 கிராம் ஹெரோயினோடு குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த சந்தேக நபர் 2023 மே மாதம் 12ஆம் தேதி அவிசாவளையில் 2 நபர்களை தாக்கியமை மற்றும் அதே ஆண்டில் மே மாதம் 26ஆம் தேதி அவிசாவளையில் துப்பாக்கி சூட்டில் ஒருவரை காயமடைய செய்தமை ஆகிய சம்பவங்களோடு தொடர்புடையவர் என தெரிய வந்திருக்கிறது. அத்தோடு 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் அவிசாவளை பகுதியில் இருவர் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் குறித்த நபர் நேரடியாக தொடர்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. குறித்த சந்தேக நபர் திட்டமிட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவர் எனவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துகள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுகள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்திருக்கிறார். இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுகளை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறும் அவர் பணிப்புரை விடுத்திருக்கிறார். மஹிந்த தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணைகளின்றி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பாதுகாப்பு அதிகாரிகளை குறைத்தமைக்கு எதிராக தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை விசாரணையின்றி உயர்நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அதிகாரிகளில் 60 பேரை அண்மையில் அரசாங்கம் நீக்குவதற்கு தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மனுவில் உள்ள விவரங்களை நீண்ட நேரம் ஆய்வு செய்த பின்னரே உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.